கடவுளை எப்படி தான் தொடர்பு கொள்றது?
நாம எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சு நமக்கு தேவையான வழியில வழிபாடுகளை எடுத்துக்கிற போது இந்த கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரே காமன் மேட்டர் நம்பிக்கை. கடவுள் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்கறதே எதுக்குன்னா, நமக்கு புரியாத விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடிய வழியை தேடுறதுக்கு தான். கடவுள் ஆர் பிரபஞ்சம் ஆர் பேரண்ட நாயகன்கிறது ஒரு ஆப். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது தான் நம்மளுடைய பக்தி மார்க்கம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ்ல சயின்டிஃபிக்காக energy level will be high and மென்டலாக பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல். மந்திரங்கள் நமக்கு நெகட்டிவ் திங்ஸை வந்து உள்ள பூந்துராம நம்மளை பத்திரப்படுத்தி காப்பாற்றக்கூடிய விஷயங்கள்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல astro reiki author Sudhakumar ma'am தான் இருக்காங்க. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் மேம்.
itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ இந்த ரேக்கி அப்படின்ற வேர்டு வந்து எங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்குது. ரேக்கி அஸ்ட்ராலஜி அப்படின்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம் மேம்.
ஆக்சுவலி ஆமாம், அதுதான் எங்களோட என்ன சொல்கிறது மிஸ்டீரியஸ் மருந்து அஸ் வெல் அஸ் ஆய்வு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா எல்லாருக்கும் அஸ்ட்ராலஜினா என்னன்னு தெரியும், ரேக்கினா என்னன்னு தெரியும். But I'm a Reiki grand master for the past twenty five இயர்ஸாக. திடீர்னு அஸ்ட்ராலஜியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபார் the past ten இயர்ஸாக அஸ்ட்ராலஜி கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்க ஆரம்பித்த உடனே எனக்கு ஒரு தாட் வர ஆரம்பிச்சது என்னென்னா, அஸ்ட்ராலஜியில் நிறைய விஷயங்கள் சொல்கிறோம், அதுக்கு பரிகாரங்களும் தேடுறோம். அந்த பரிகாரத்தில் ஒரு விதமாக ஏன் ரேக்கியில் இருக்கக்கூடிய சிம்பிள்ஸையும் அதில் இருக்கக்கூடிய முத்ராசையும் அதில் இருக்கக்கூடிய மந்த்ராஸும் ரேக்கியில் நிறைய விஷயம் இருக்குது, அது ஏன் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ட்ரை பண்ணோம். இந்த கோவிட் பீரியடில் பார்த்தீங்கன்னா பொழுது போகல இல்லையா? ஸோ இந்த ஆராய்ச்சி நிறைய இறங்க ஆரம்பித்து யார் யாருக்கெல்லாம் ஃபாரினில் ஓவர்சீஸில் இருக்கிறவங்களோ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் எங்களால் மீட் பண்ண முடியலையோ எங்களுக்குள்ள இந்த தொடர்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு இது ஆராய்ச்சியை செயல்படுத்த ஆரம்பித்தோம். எல்லாருடைய ஜாதகத்தையும் பார்க்கறது, அவங்க அவங்களுக்கு எந்தெந்த கிரகங்களுக்கு என்னென்ன சிம்பிள்ஸ், என்னென்ன மாதிரி பரிகாரங்களை இந்த ரேக்கி மூலியமாக சிம்பிள்ஸை போட்டு தீர்மானம் பண்ணுறது அப்படின்னு ஆரம்பித்த போது எங்கள் எல்லாராலையும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதுலேருந்து வெளியில் வர முடிஞ்சது. கோவிட் முடிஞ்ச உடனே ஏ நம்மளா கொண்டு இந்த கோவிட்லலாம் மாட்டாமல் தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு வெற்றி மிதப்பு வந்ததுன்னு வச்சுக்கலாமே. அப்போ தான் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க, அம்மா இது ரொம்ப நல்லா இருக்குது, why can't we take it to people அப்படின்னு சொல்ல ஆரம்பித்ததுக்கப்புறம் சரி ஆஸ்ட்ரோரேக்கி அப்படிங்கிற சப்ஜெக்டை எடுக்க ஆரம்பித்து அதுவும் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக ஆஃப்டர் கோவிட் இந்த ஆஸ்ட்ரோரேக்கி பக்கவாக போயிட்டுருக்கு. ஆல் ஆஃப் அ சடன் இந்த சேனல் இன்டர்வியூஸ் வர ஆரம்பித்தோடனே இன்னும் இது மக்களுக்கு ஈஸியாக போய் சேர ஆரம்பிச்சிருக்கு. இது கற்றுக்கிறது என்னன்னா பெரிய விஷயம் என்னென்னா ரொம்ப எளிதான காரியம். அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க தான் வரணும் அப்படின்னு இல்லை, ரேக்கி தெரிஞ்சவங்க தான் வரணுங்கிறதும் இல்லை. எதுவுமே தெரியாதவங்க கூட உள்ளே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் கற்றுட்டே வரும்போது தன்னை எப்படி பத்திரப்படுத்திக்கிறது, தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்படி பத்திரப்படுத்துறது, அப்புறம் தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தன்னுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான கிரகங்களை பத்திரப்படுத்தலாம், அதாவது நல்ல நன்மை தரக்கூடிய கிரகங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வளம் ஏற்றலாம், ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற கிரகங்களுக்கு அவர்களுடைய சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம், இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஃபோர் லெவல்ஸாக டிவைஸ் பண்ணி அந்த கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். So people are learning, benefiting, இதெல்லாம் போயிட்டுருக்கு. இதுதான் அஸ்ட்ரோரேக்கியோட miraculous form. Other than that எங்களோட tarot reading sessions, Lalitha Sahasranamam, Vishnu Sahasranamam, Lalitha Trishati, Soundarya Lahari, Narayaneeyam, இப்படிப்பட்ட கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் we are all together ஒரு ஆன்மீக பாதையில் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுதான் ஆஸ்ட்ரோரேக்கி பிறந்து இப்போ வளர்ந்துட்டுருக்கிற கதை.
சூப்பர் மேம், ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. so Next நம்ம கொஷின் ஆன்சருக்கு போயிடலாம்.
Thank you. Yes ma, please.
So என்னன்னா, இப்போது எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்கும், எல்லாருமே கடவுளை வழிபடுவாங்க.
Correct correct.
கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட நம்மளுக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குன்னு அதை நம்புவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கடவுளை எப்படி தொடர்பு கொள்றது அப்படின்னு தெரியாம சில பேர்கிட்ட கேட்கும்போது ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட வந்து நீங்க சகஜமா பேசுங்க, உங்க அப்பா அம்மா கிட்ட எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி பேசுங்க, அப்பதான் சீக்கிரமா கடவுளுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல முறையா மந்திரம் சொல்லி இந்த இந்த நாள் கிழமையில நீங்க பேசினாதான் கடவுளுக்கு கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு ஆஹ் ஒரு பேப்பர் பேனா எடுத்து உங்களுடைய வேண்டுதலை எழுதி அதை ஒரு ஓரமா வச்சிடுங்க, ஆஹ் அதுக்கப்புறம் அன்னைக்கு டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களோட வேண்டுதல் நிறைவேறிடும்னு சொல்லுவாங்க. ஸோ கடவுளை எப்படி தான் தொடர்பு கொள்றது?
ரொம்ப ரொம்ப அழகான கேள்வி, பெரிய கேள்வி, அதுக்குண்டான பதிலும் பெருசாக தான் இருக்க போகிறது. இந்த கடவுள் நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரே காமன் மேட்டர் நம்பிக்கை.
ஆ
நம்பிக்கைங்கிறது தன்னம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த கடவுளை நம்புறவங்களுக்கே என்ன தெரியும்னா, அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்கு, அந்த பேரண்ட நாயகன்னு சொல்லப்படக்கூடிய கடவுள் ஆர் பிரபஞ்சம் அதன் சக்தி மூலியமாக தான் இதுக்குள்ளேயும் இயக்கிறதுங்கிறதையே நம்புறவங்க தான் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட தனக்குள்ள ஏதோ ஒன்று இயங்குறதுங்கிற நம்பிக்கை உள்ளவங்க தான், தன்னம்பிக்கை உள்ளவங்க தான்.
ஆமா,
ஸோ இப்பேற்பட்டவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பிரபஞ்சம் சார்ந்த விஷயம் இருக்க போகிறது. இதில் கடவுள் அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கறதே எதுக்குன்னா, நமக்கு புரியாத விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடிய வழியை தேடுறதுக்கு தான், வழிக்கு தான்.
நிச்சயம்.
சரி, கிட்டத்தட்ட கடவுள் ஆர் பிரபஞ்சத்தை நம்ம வந்து ஒரு இந்த மேப், கூகுள் மேப்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த காலத்து இளைஞர்களுக்கோ இல்லை இந்த காலத்தில் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கோ ஈஸியாக செல்றதுக்கு ஒரு ஆப், கடவுள் ஆர் பிரபஞ்சம் ஆர் பேரண்ட நாயகன்கிறது ஒரு ஆப். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது தான் நம்மளுடைய பக்தி மார்க்கம். இதை எப்படி டவுன்லோட் பண்ண முடியும்? சிஸ்டத்தில் நம்ம வந்து சாதாரண அந்த காலத்து சிஸ்டம் எல்லாம் இருக்கும்ல, அதுலலாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு விதம் இருக்குது. நம்ம செல்லில் சட்டன் அப்படி டச் தரப்பு, அதுவும் என்ன ஸ்மார்ட் ஃபோன், இன்னும் ஐஃபோன், இதுலலாம் ஐஃபோனில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கும்.
ம்
சில ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் நம்ம உள்ளே வர முடியும். ஏன்னா அதில் ஹேக் வந்துடக்கூடாதுங்கிற பயத்தில். சாதாரண டச் ஃபோனில் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிட முடியும். இதுதான் கடவுளுடைய வழிபாடலையும் வித்தியாசங்கள். எப்படின்னா அவங்க சொல்கிற எல்லாமே சரிதான். எப்படிப்பட்டதுன்னா, இப்போ கடவுளுங்கிறவரை பார்த்து பயந்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம நேர்மையான வழியில போய் போராடுவோம்.
ஆமா.
அதுக்காக தான் அந்த பயம்ங்கிறது நமக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர கடவுள் நம்மளை எந்த விதத்துலையும் பயமுறுத்த மாட்டார். இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, காலையில உஷத் காலத்துல அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படின்னா, அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ்ல சயின்டிஃபிக்காக energy level will be high and மென்டலாக பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல். தூங்கி எழுந்த உடனே இருக்கக்கூடிய நம்மளோட கான்ஷியஸ்னஸ்ல நாம தயாராக இருக்கிற நம்மளுடைய தயார் நிலை, இது எல்லாமே ஒன்று கூடி சீராக இருக்கும். வெளி உலகம் அமைதியாக இருக்கும். அதையும் இருக்கணும். கேயோட்டிக்காக இருக்கிற போது நம்மளோட பிரார்த்தனை கூட மாறி போயிடும்.
ம் ம்
நான் வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை செய்கிறேன், இந்த வேலை நல்லபடியாக முடியணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிற போது பக்கத்துலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து இன்னைக்கு வீடு கட்டுறேன்ல, அந்த வீடுக்கு கதவு வேணும்னு கேட்டால், ஆமாம்ல நம்ம வீடுக்கு கூட கதவு ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும்.
ம்
So will have a dilemma. இந்த டைலமா இல்லாத இருக்கிற நம்மளுடைய தேவைகளை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைதியான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். இப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இயற்கையின் தன்மையான உடல் மன உறுப்புகளுடைய அமைதியான நேரம், காஸ்மோஸ்ல இருக்கக்கூடிய அட்மாஸ்பரிக் இது லெவல்ல இருக்கக்கூடிய அமைதியான நேரம். ஸோ இந்த நேரம் தூங்கி எழுந்த உடனே கலக்கமற்ற ஒரு தன்மை உள்ள மனம் இந்த கான்ஷியஸ் லெவல்ல நீங்க கேட்கும் போது அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அது எழுதுறது எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தடவை சொல்லும் போது சொன்ன உடனே வந்து வெளியே போயிடும், காஸ்மோஸ்ல கலந்துரும்.
ம், ம். ஆமா.
ஆனா அது நம்ம என்ன சொன்னோங்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு நம்மளுக்கே மறந்துடும்.
ம், ம்.
அதே கவனமாக என் உங்களுடைய பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோ எதுவோ, உங்களுடைய தேவை, இதையும் தாண்டி நம்மளுடைய எண்ணுன்னு ஒன்று இருக்கு. அந்த எண் இப்படி எல்லாத்தையும் வரிசையா ஒரு பத்து தடவை பதிமூணு தடவை எழுதிட்டீங்கன்னா உங்க மனமானது அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கும்.
ஆமா.
எப்பவுமே வந்து படிக்கிறத விட எழுதும்போது நம்ம மைண்டு நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிக்கும்.
ம், ம்.
அப்படி எழுதி வைக்கும்போது அடுத்த நாள் கார்த்தால எடுத்து எடுத்து திருப்பி பார்க்கும்போது அந்த அந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிருச்சா இல்லையா? இல்லை அப்படின்னா இன்னொரு தடவை அன்னைக்கு எழுதலாம். அதையே ஒருவேளை கிடைச்சிருக்குன்னா வேற ஒரு தேவையை எழுதலாம். அப்படிக்காக தான் எழுதுறதுன்னு நம்ம சொல்றோம். எப்பவுமே இந்த சிம்பல் அந்த பார்வை இருக்குல்ல, பார்க்கறது வந்து மைண்டோட right part of the brain activate பண்ணும். ஸோ அதுக்கு போய் நிற்கும், தங்கும். அதுக்காக எழுதுறத சொல்றோம். அந்த மந்திரங்கள் இதெல்லாம் எதுக்குன்னாக்கா பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வைப்ரேஷனை நமக்குள்ள கொடுக்கறதுக்கு. சி நம்மளோட தேவை எப்படிப்பட்டது அப்படின்னா, பசிக்குது அப்படின்னா நமக்கு என்ன தோணும்?
ம்.
சாப்பாடு அப்படின்னு தோணும். பசிக்கிற போது தண்ணி எடுத்து குடிச்சா எப்படி இருக்கும்? சரி வராது இல்லையா?
சரி வராது.
போராது. அது மாதிரி தாகமா இருக்கிற போது சாப்பாடு உங்களுக்கு ஃபுல் மீல்ஸ் வைக்கிறாங்க, எப்படி இருக்கும்? முதல்ல தண்ணி கொடுங்கப்பா, அப்புறமா நான் இதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லுவோம்.
சாப்பிட முடியாது. ம்.
இதுதான் மந்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயம். மந்திரங்கள் நமக்கு நெகட்டிவ் திங்ஸை வந்து உள்ள பூந்துராம நம்மளை பத்திரப்படுத்தி காப்பாற்றக்கூடிய விஷயங்கள். சில பேரால தன்னைத்தானே பத்திரப்படுத்திக்க முடியும். இவ்வளவு கான்சியஸ்னஸ் சொல்றேன், நம்ம ரிச்சுவல் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் நமக்குள்ள எவ்வளவு இருக்குங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாரும் இன்னசென்டா இருப்பாங்க. அவங்களுக்கு மந்திரங்களோ பாடல்களோ, நீங்க கோவில்கள்ல ஜண்டை வாசிப்பாங்க பார்த்தீங்களா, பெருசா சப்தமா உடுக்க சப்தமா வாசிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ண அலைகளை நிறுத்தும்.
ம், ம். ஆமாங்க. ம், ம்.
நிறுத்தினா தேவையான எண்ணம் எதுங்கிறத நம்மளால ஃபீட் பண்ண முடியும். இப்ப சாப்பாடா, எனக்கு பசிக்குதா, தாகமா இருக்கா, ரெண்டுமே வேண்டாம், அமைதியா தூக்கணுமா, இதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு அந்த சப்தங்கள்லாம் நம்மளை வழி நடத்தும். அதுக்கு தான் மந்திரங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா நாம எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சு நமக்கு தேவையான வழியில வழிபாடுகளை எடுத்துக்கிற போது நம்மளுடைய வழி சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி கூகுள் மேப்பை ஈஸியாக டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுடைய பிளேஸை நம்ம அதில் டயல் பண்ண உடனே அதுவே வழிகாட்டி நம்மளை கூட்டிகிட்டு போகிறதோ, அது மாதிரி இந்த கூகுள் மேப்பை டவுன்லோட் பண்ணுற பல விதங்கள் இந்த விதத்தில் நமக்கு என்ன வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிட்டா கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பாதையையும் நம்மளோட டெஸ்டினேஷனையும் அப்படி தடையில்லாமல் போய் அடைய முடியுங்கிறது தான் இந்த கேள்விக்கு என்னால் சொல்லக்கூடிய பதிலாக இருக்க முடியும். ஏஞ்சல் அப்படின்னா தேவதைகள்னு தமிழில் அர்த்தம். யாரு தேவதைகள்?
சூரியன் எடுத்துட்டீங்கன்னா ஒன்று, ஒன்றாம் நம்பர். சந்திரன் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாம் நம்பர். இப்படி இந்த ஒன்பது கிரகங்களுக்குமே நம்பர் இருக்கு. கடிகாரத்துல பதினொன்னு பதினொன்னு வந்தாக்க கூட டிவைன் போர்ட்டல்னு சொல்லுவோம்.
ஆமா.
டிவைன் போர்ட்டல்னா ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது இந்த எண்கள் எல்லாம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.